இழுத்துக்காக்கள் லொரிக்கு ஏற்றினா இரவு பத்து மணிக்கு லொரிக்கு உப்பு ஏற்றிட்டு நான் போயிருக்கேன். இங்கே இருக்கு இந்த ஆனரவுல இருந்து நான் வெளியேறி இருக்கேன் இரவு பத்து மணிக்கு. இப்போ என்னண்டு வேலை வாய்ப்பு கொடுக்காம வெளியில விடுவீனா? ஆ வேலை வாய்ப்பு கொடுக்காம நீ வெளியில போ, நாங்கள் புதாக்களை போட்டு செய்யறோம்னு கேட்கக்கூடாது. சந்தோஷமா இருந்தது உப்பளத்தை பார்க்க. நல்லா நடத்தினேன். நாங்கள் வந்து நாலு வருஷம் முதல் வேலை செஞ்சு நாங்கள் நல்லா செஞ்சிருந்தோம். அப்போ அப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் என்னத்துக்காக இப்படி இவ்வளோ பழைய ஆட்கள் இன்றைக்கு பத்து வருஷம் ஒன்பது வருஷம் வேலை செஞ்ச ஆட்கள் தான் இதில் நிற்கிற அவ்வளோ ஆறு ஏழு மெட்டி கொட்டால் உப்பு இழுத்துக்க வேண்டிய இந்த நேரம் இப்போ ஒரு தலை உப்பு இழுக்க இல்லை.
ம்.
அப்போ நான் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேலை செஞ்சால் நான் வடிவாக தான் உப்பளத்தை கொண்டு போனேன். நாங்கள் நல்லா தான் நடந்தாங்க. இந்த உப்பளம் என்றாலே ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. நாங்கள் அப்படி வந்து கொண்டாங்க. இந்த உப்பளம் மக்களுக்காக வேண்டி ஒரு ஆறாவது தமிழர் வந்து அன்றைக்கு போலீஸ் வந்து நிற்கிங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ண போகிறேன். அதெல்லாம் சட்டம் இல்லை. ஆ ஆ தம் தமிழருக்காக வேண்டி என்ன இது கொடுத்துருக்கீங்க இங்கே? ஆ என்ன சட்டம் இது?
சரி. அக்கா வணக்கம். அக்கா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களோட பேர் என்ன அக்கா?
என் பேர் தவறாங்க.
இப்போ நீங்கள் உப்பளத்தில் வேலை செய்கிற எவ்வளோ காலமாக வேலை செய்றீங்க?
ஓ நான் வந்து நாலு வருஷமா வேலையை முதல் வேலை செஞ்சேன். இப்போ நாலு வருஷமா இந்த வேலையை நிப்பாட்டி
ஆ அப்படியா? ஆ ஓகே. இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழிலாளர்கள் எல்லாரும் வெளியில் வந்து போராட்டம் செய்து கொண்டிருக்கிறாங்க.
போராட்டம் செய்யணும்.
இவர்களோட கோரிக்கைக்கு உங்களுடைய கருத்து நீங்கள் சொல்லுங்க.
எந்த கருத்து என்னென்றால் இப்போ இப்போ வந்து நான் வந்து நாலு வருஷமா வேலை செய்வேன். நாலு வருஷத்துக்கு முதல் வேலை செய்ய வந்து நீட்டாக தான் உப்பளம் இயங்கி கொண்டிருந்தது.
ம். ஆஹா.
அப்போ வந்து முதல் மேனேஜர் இருந்தவர் நல்லா உப்பளத்தை இயக்கினார். பார்க்க ஒரு சந்தோஷமாகவும் வேலை வாய்ப்புகளும் நல்லாக இருந்தது.
ம். ம்.
இப்போ வந்து ஒரு சில மேனேஜர்மார் வந்து அந்த வேலைகளை வந்து குழப்பி அடித்து இப்போ ம மனுஷர்களை மரியாதை இல்லாமல் கதைக்கிறதும் ஏன் அப்படி ஒரு நாங்கள் கோரிக்கையை வைக்கணும் இல்லையே.
ம். ம். ம்.
அப்போ படிக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இல்லாத கதை கதைக்கக்கூடாது தானே.
ம். ம்.
நான் சேருன்ற மேனேஜர்ன்ற ஒரு நாங்கள் உங்கள்கிட்ட என்னத்துக்கு வாரோம்?
ம்.
முதல் இருந்த ரெண்டாவது இருந்த மேனேஜர் வந்து நீட்டாக தானே உப்பளத்தை கொண்டு வரதை பார்க்க ஒரு சந்தோஷமா இருந்தது. உப்பளத்தை பார்க்க நல்லா நடத்தினேர்.
ம். ம்.
நாங்கள் வந்து நாலு வருஷம் முதல் வேலை செஞ்சு நாங்கள் நல்லா செஞ்சிருந்தோம். அப்போ அப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் என்னத்துக்காக இப்படி இவ்வளோ பழைய ஆட்கள் இன்றைக்கு பத்து வருஷம் ஒன்பது வருஷம் வேலை செஞ்ச ஆட்கள் தான் இதில் நிற்கிற அவ்வளோ பேர்.
ம். ம்.
அப்போ அவையிலெல்லாம் பின்தங்க விடக்கூடாது தானே. உங்களை நம்பித்தானே அதுகள் வந்திருக்குதுகள் இன்றைக்கு வேலை வாய்ப்பு கொண்டு.
ம்.
அப்போ அதே மாதிரி இவரும் இதை ஒழுங்கான வழியில கொண்டு நடத்தி மக்களை வேலைக்கு எடுக்க வேணும்.
ம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, நான் இன்றைக்கு மே பதினாலு பதினேழு, நாளைக்கு இப்போ மே பதினெட்டு தமிழர்களுக்கு முக்கியமாக முள்ளிவாய்க்கால் நினைவாக அனுஷ்டிக்கிற நாள்.
ஓமோயில் பதினா பதினேழு பதினெட்டு நினைவு நாள்
இன்றைக்கு இவங்களெல்லாம் வெளியில வந்து போராட்டம் செய்து கொண்டிருக்கிறாங்க.
வீதியில போராட்டம்.
இப்போ இதை பார்க்கும்போது எப்படி உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
மணலில் எங்களுக்கு சரியான ஒரு கஷ்டமா தானே இருக்கு. ஏனெண்டா வந்து இதோட வந்து எந்த சோழம் வந்து இன்றைக்கு மனுஷன் இருந்து ஒன்பது வருஷத்துக்கு மேற்பட வேலை செய்யறவா வேலை செஞ்சு அவார்டு நிலப்பாட்டை பார்க்க எனக்கே கஷ்டமா தான் இருக்கு இந்த இந்த அளவுல பார்க்க.
ம் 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 அதுதானே.
அப்ப அது கஷ்டம் தான். ஓ
அப்படிதான் இருக்கும். நெருப்பு நல்லா இருக்கு, நல்லா
மற்றது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இப்போ நீங்கள் இந்த உப்பளத்தில் இப்போ வேலை வேலை செய்கிறீங்களா?
இல்ல வேலை எனக்கு வந்து கொஞ்சம் அக்கா வேலை செய்யறா,
இல்லை உங்களுடைய அக்கா வேலை செய்கிறாங்க. ஓகே, அவங்களுக்கு ஆதரவாக நீங்களும் வந்து ஓகே.
ஆதரவா நான் வந்திருக்கணும். ஓகே,
இப்போ இவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கணும் அல்லது எப்படி உங்களுக்கு தீர்வு கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
நல்ல ஒரு தீர்வு வேலைக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும். இவரையும் சரியான வழியில வழி நடத்தணும் மக்களை வச்சு.
ம்
இப்ப வந்து எங்கட சார் நாலு வருஷமாக வேலை முதல் வலைய வச்சு இன்றைக்கு வந்து ஆறு ஏழு மெட்டிக்கோட்டால உப்புடு இழுத்துக்க வேண்டிய இந்த நேரம்.
ம் அதுதானே.
இப்போ ஒரு உப்பு இழுக்க இல்லை.
என்ன ம்
அப்ப நான் என்ன ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேலை செஞ்சா நான் வடிவாக தான் உப்பளத்தை கொண்டு போனேன்.
ம்
நாங்கள் நல்லா தான் நடந்தாங்க. இந்த உப்பளம் என்றாலே ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷமான வாழ்க்கை.
அப்படி ஒரு ம்
நாங்கள் அப்படி வந்து போனாங்க. இந்த உப்பளம் இந்த உப்பளத்துக்கு இன்றைக்கு வந்து போய் இருளடைஞ்ச மாதிரி இருக்கு இந்த உப்பளம்.
அதுதானே.
ஆ இன்றைக்கு உப்பளத்தை பாருங்க. இன்றைக்கு சனம் வந்து ரோட்ல நின்று போராடணும்.
ம் ம் ம்
உங்களுக்காண்டி வந்து வேலை செஞ்ச சனம் தானே. ஆ இன்றைக்கு மக்களுக்காண்டி ஒரு யாராவது அந்த தமிழர் ரெண்டு அன்றைக்கு போலீஸ் வந்து நிற்கிங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ண போறேன்.
ம் ம்
அதெல்லாம் சட்டம் இல்லை. ஆ ஆ தம் தமிழருக்காண்டி என்ன இது கொடுத்துருக்கீங்க இங்க? ஆ என்ன சட்டம் இது?
பார்த்தீங்கன்னு சொன்னால் நிர்வாகம் இங்கே எல்லாரும் தொழிலாளர்கள் எல்லாத்தையும் உள்ள கூப்பிட்டு அவங்களோட கலந்து ஆலோசிச்சிருக்கிறாங்க.
ஆலோசிச்சவையோ?
அதுக்கு சரியான தீர்வு கிடைக்கலன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓ
ஸோ இதை எப்படி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயம்?
தீர்வு கிடைக்க இல்லைன்னு சொல்றதுக்கு எங்கட மேனேஜ்மெண்ட் வந்து அந்த தீர்வை எடுக்க தவறுனால் அவர் இல்லைன்னு சட்டவிரோதமாக நாங்கள் மாத்த இல்லை. அவர் சம்பந்தமாக அவர் வெளியேற வேண்டியதான். அவர் வெளியேறது தான் இருக்குது. இப்போ நாங்கள் வந்தா தானே கேட்குறான். நீங்கள் ஏன் முதல் உள்ள மேனேஜர் நாங்கள் விடிய வேலைக்கு வர்றதுக்குள்ள இராயிரம் ரூபாய் மாத்தினீங்க. இப்போ இவரை மாத்தலாதா? ஏன் மாத்தலாது? முதல் நாங்கள் இரவு முதல் நாள் வேலையால வர மன சுமார் பிரச்சனைக்கு மேனேஜர் உடனே இரவே அடுத்த நாள் வேலைக்கு வர இங்கே மேனேஜர் இல்லையா?
ஆ
அப்போ இப்போ வேற மூணு மாசம் பிற்பாடு இருக்கு. இவருக்கு என்ன இருக்கு? அப்படி அந்த மேனேஜர் பூனேர்ல எங்க ஆஃபீஸில் வேலை செய்கிறார்.
இப்போ இந்த மேனேஜர் எங்கே இப்போ? வேறா
குஞ்சு குஞ்சு பிறகு.
குஞ்சு பிறந்த
ஆ வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு போட்டுருக்காங்க.
வேற இடத்துல வேலை செய்யற அந்த மேனேஜரோ.
ஆ உங்களோ உங்களோட நல்ல லைனில் இருக்கு.
ஓ நல்ல இதா இருந்த மேனேஜர் அவர்.
ம்
ஓ அவருக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவரும் நல்ல மேனேஜராக தான் இருந்தார். அதே மாதிரி எங்களை விஜயன் சார் இருந்தார், நல்லா தான் வேலை இருந்தார். ஆ நல்லா தான் இருந்து நல்லா வழி நடத்தணும். உப்பளத்தை எத்தனை வருஷம், பதினாலு வருஷமா நடந்த உப்பளம் வந்து இன்றைக்கு எப்படி இடிஞ்சு போய் கிடக்கு. இந்த உப்பளம் முழுக்க பழையாக்கள் உப்பு இழுத்துக்காக்கள் லொறிக்கு ஏற்றினா இரவு பத்து மணிக்கு லொறிக்கு உப்பு ஏற்றிட்டு நான் போயிருக்கேன்.
ம்
இங்கே இருக்கு இந்த ஆனரவில் நான் வழியாறி இருக்கேன் இரவு பத்து மணிக்கு. இந்த சாந்தன அப்பனாக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவளை பத்துக்கு முன்னுக்கு நான் இந்த லொறிக்கு உப்பு ஏற்றிட்டு பத்து மணிக்கு நான் வலிக்கிட்டு போயிருக்கேன் இந்த உப்பளத்துல இருந்து. அப்படி வேலை செஞ்சாங்கன்னா நாங்க இன்றைக்கு நாங்க வழியாறிட்ட மாட்டோன்னே கதைக்க தெரியாம இல்லை கதைப்போம்.
ம் இது
ஆ எங்களுக்கு கதைக்க உரிமை இருக்கு. மற்றாக்களுக்கு அவனுக்கு கதைக்க எனக்கு உரிமை இருக்கு.
இப்போ நீ
எனக்கு ஆறாவது ஆணையரோட பங்களிப்பு இருக்கு தானே.
ம் இப்போ நீங்கள் வேலை செய்த காலத்தில் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் நடந்தது இல்லையா?
இல்ல ஐயோ இவ்வளவு ஒரு பிரச்சனைக்கு நாங்க ஒரு காலம் வந்து வெளியில நின்றே தெரியாது எங்களுக்கு. இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டதும் இல்லையே நாங்க.
ம்
இன்றைக்கு வந்து இவ்வளவு சொன்ன வழியில நின்று வேலை வாய்ப்பு இல்லாம எல்லாம் நிக்கிற காரணமாறால இந்த ஒரு மேனேஜர் தானே செஞ்ச புள்ள.
இந்த மேனேஜர் ஒழுங்கான முடிவு எடுத்துட்டு மக்களை நல்ல வழிகாட்டி வழி நடக்க இந்த உப்பளமே இன்றைக்கு இழுக்காம கிடக்கு. இவ்வளோ உப்புட்டைக்கு வந்திருக்கு. இன்றைக்கு முந்நூற்றி இருபது ரூபா ஒரு கிலோ உப்பு உப்புட்ட விலை.
ம்.
அதெல்லாம் ஆறால வந்தது, இவேலால வந்தது. அப்படியெல்லாம் செய்யறதுக்கு நாங்களும் இவ்வளவு காலமும் நான் நான் நேற்று இந்த ஆண் இது இதை பா வீடியோவை பார்த்துட்டு ஆவேசம் இன்றைக்கு நான் வலிக்கிட்டு வந்தேன். ஓ கதைக்கணும் மட்டும் தான் நான் வந்தேன் இன்றைக்கு ஒரு முடிவோட. ஓ அதே மாதிரி இல்லைங்க, சன்னமே வந்து ரெண்டு கூடணும், இதுல ஒன்று ஒன்று கூடணும்.
ஓ!
எனக்கு அதுதான் ஆசை. எந்த இது அதுதான். எந்த ஐயோ முதல்ல எப்படி உப்பளம் இயங்கிச்சோ அதே மாதிரி இயங்கணும், மக்கள் எல்லாம் வேலை செய்யணும். எவ்வளவு சனம் இதை நம்பி இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை சனம் நம்பி வருது இந்த வேலையை நம்பி. இன்றைக்கு இத்தனை பேர் ரோட்ல நிற்கிறதுக்கு காரணம் என்ன? ஆ அப்படி உங்களை நம்பி வேலைக்கு வந்து நீங்க இன்றைக்கு ரோட்ல விடணும். நீங்கள் ஒழுங்கா இந்த உப்பு எடுத்திருக்கலாமே, ஆறு அஞ்சு மில்லியன் மிட்டிக்கொண்டாலும் உப்பு இழுத்துருக்கலாமே. அஞ்சாம் மாதத்துக்குள்ள பன்னெண்டு ரெண்டாம் மாதம் இருக்கிற உப்பு இன்றைக்கு ஏதாவது செஞ்ச நடைமுறைக்கு வந்திருக்கிறா. ஆ இல்லாட்டிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்த ஒரு கிலோ உப்பு இழுத்து போட்டிருக்கா இந்த புள்ளு இதுல ஆனரவு தளத்துல. அப்படி நாங்களும் ஒன்றும் கதைக்க தெரியாமல் எங்களுக்கும் கதைக்க தெரியும். நாங்களும் என்ன செய்யறோன்னு இருந்த நாங்கள் ஏண்டா வேலையை விட்டுட்டோமேன்றதுக்கான தான் இவ்வளோத்தையும் பார்த்து கொண்டு பேசாம இருந்தோம்.
இப்போ நீங்கள் இந்த போர்க்காலத்தில் எங்கே இருந்தீங்க?
இங்கே தான்
இங்கே தான். ஆமாம். அந்த அந்த நேரம் இங்கே இயங்கலை இல்லை இயங்கலை.
இல்லை.
அதுக்கு பிறகு நீங்கள் வேலை செய்தீங்க.
ம்
ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இதை ஆரம்பிக்கும் போது வந்து வேலை செய்தீங்க.
ஓ ஓ வேலை செஞ்சுட்டு பிறகு கொஞ்சம் எனக்கு இப்படி வருத்த சூழ்நிலை நான் வந்துடுறேன்.
ஆ. ம் ம். இப்போ நீங்கள் வேலை செய்த காலத்தில் உங்களுக்கு இந்த இபிஎஃப் அந்த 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 ஆ எல்லாம் இருக்குது.
எல்லாம் இருக்கு இருக்கு.
எடுத்துட்டீங்கன்னா இனிதான்.
இல்லை இல்லை எடுக்கல. நான்
இப்போ நீங்கள் தேவைன்னா நீங்கள் மீண்டும் வந்து ஜாயின் பண்ணலாம்.
சரி ஜாயின் பண்ணலாம்.
ஆ.
ம்
நீங்கள் உங்களோட ஊரில் போனால் விழா போனால் விழா.
போனால்
இதுதான் தற்போதைய நிலவரம். என்ன சரி, இவர்களுக்கான தீர்வு இதுவரைக்கும் ஒன்றும் கிடைக்கல.
கிடைக்கல.
சரி, அடுத்த கட்ட நகர்வு என்ன?
அடுத்து இல்லையா ஒரு மன்னிப்பு மன்னிப்புன்றது இல்லை, மேனேஜர் தான் இதை முடிவெடுக்கணும்.
ம்.
இப்போ நாங்கள் வந்து இவ்வளோ காலம் இந்த உப்பளத்துக்காண்டி உழைச்சி கொடுத்த மக்கள் தான் இந்த மக்கள் அவ்வளோ பேர் நிற்கிறார்கள்.
ம்.
இதில் இப்போ இந்த ஊழியர்னு சொல்கிறதுக்கு வேலு அவ்வளோ பேரும் உழைச்சி கொடுத்தாங்க.
ம். ம்.
இதில் நிற்கிறார்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேலை செஞ்சாங்க. முழு பேரும் ஒன்பது பத்து வருஷம் வேலைக்காரன்.
ம். ம்.
ஆ நூறு நூற்றி இருபதுக்கு மேலே உள்ள நம்பர்காரன் இல்லை நிற்கிற அவ்வளோ பேருமே.
ம்.
அப்போ என்னென்னு வேலை வாய்ப்பு கொடுக்காம வெளியில் விடுவீனா? ஆ வேலை வாய்ப்பு கொடுக்காம நீ வெளியில் போ, நாங்கள் புதாக்களை போட்டு செய்கிறோன்னு கேட்கக்கூடாது.
ம்.
ஆ அப்போ பழையாக்கள் வந்து வழி நடத்தி புதாக்களை வந்து எல்லாம் செஞ்சு போட்டு நான் உழைச்சி கொடுத்தன வெளியை விட ஓ மாமே. ஆ.
சரி.